ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஹோம்மேடான ஸ்வீட்டு தான். ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா காஜு கத்லி ஸ்வீட். பார்த்திங்கன்னா நம்ம அதிகம் சாப்பிடவே கூடாது. பட் ஆனால் எப்போது ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அப்போவும் சரி, தீபாவளி இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி நாட்களில் ஸ்வீட் சாப்பிட்ணும் அப்படின்னா நாம் பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக மேக் பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துல ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிட்லாம். அதுவுமே லிமிட்டோடு தான் இருக்கணும். இப்போ எனக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ரொம்பவே பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட்டுனா அது பால்கோவா தான். அது எந்த மாதிரி பால்கோவானா கொஞ்சம் ஹல்வா கன்சிஸ்டன்சியில் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் லிக்விட் மாதிரி, அந்த பால்கோவா எனக்கு ரொம்ப பிடிக்கும். திரி திரியாக இருக்கும் இல்லையா அது. அதுக்கு அடுத்த ஒரு ஸ்வீட் அப்படின்னா காஜு கத்திலி தான். அதாவது என்னுடைய கண்ட்ரோலை மீறி ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடக்கூடிய ஸ்வீட்டுனா இது ரெண்டு தான். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹோம்மேடாக மேக் பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துல வாங்கிட்டு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக பாருங்கள், சாப்பிட்டுட்டே பேசிகிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா நெய் ஊற்றி சூப்பராக செஞ்சுருக்காங்க. இவங்க இதில் மிக்ஸ் பண்ணக்கூடிய நெய்யுமே கூட அவங்களே மேக் பண்ணுறது தான் ஹோம்மேடாக. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய இடத்துல தான் நாங்கள் வாங்கிட்டுருக்கோம். ஆனால் நம்மளால் முடிஞ்சால் கண்டிப்பாக நம்மளாக மேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப. எனக்கே பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு கண்ட்ரோல் மீறி சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு வாங்கின உடனே ஃபேமிலியில் எல்லாேருக்கும் ஒரு ஒரு பீசஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இது மேலே இருக்கக்கூடிய ஆசையில் நம்ம கண்ட்ரோல் மீறி சாப்பிட்ருவோம். சனினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ நெய் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்,
ஐயா அம்மா.
காஜு கத்திலி. ம் எனக்கா நான் சாப்பிட்டுட்டேன். வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டு பீஸ் சாப்பிட்டுட்டேன். எனக்கே பயமாக இருக்குது நிறையா சாப்பிட்றணுன்னு. நீங்கள் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. ஸ்வீட் நல்லா இருக்கா?
ம்.
டேஸ்ட்டாக இருக்கா?
ம்.
ஒரே பீஸ் தான் சாப்பிட்ணும்.
ம்.
ம் நானே ஒன்று தான் சாப்பிட்ணுன்னு நினச்சேன், அதுக்குள்ளே ரெண்டு சாப்பிட்டுட்டேன்.
ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ஹோம்மேடாக மேக் பண்ணி சாப்பிடுங்க. அல்லது ஹோம்மேடாக எங்கேயாவது ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னா அங்கே கரெக்டாக விசாரித்து ரெகுலராக அங்கே வாங்கி சாப்பிடுங்க. பட் ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக சாப்பிடுங்க. ஒரு ஸ்வீட்டில் ஒரு பீஸ் போதும். ம் செம. ம் ஆக்சுவலாக அது வெல்லம் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
கலர் கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும்.
நம்ம இவ்வளோவா?
ம்
அவ வாங்க மாட்டேங்கிறான்.
பாருங்கள், நெய் எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக தெரியுது பாருங்கள். பாருங்கள், தட்டில் இருக்கக்கூடிய ஸ்வீட்ஸ் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக காலியாகுதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் சாப்பிடுங்க. நம்மளுடைய ஹெல்த் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இதுக்கு மேலே நமக்கு ஸ்வீட்டு போதும். ஆக்சுவலாக இன்னும் டூ கேஜிஸ் நாங்கள் வாங்கியிருந்தோம்.
எப்படி லைக் தெரியுது? லைக்
சரி, ஜஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்றதுனால நாலு பீசஸ் மட்டும் எடுத்திருந்தோம். ஏன்னா குட்டீஸ் இருக்கிறதுனால அதெல்லாம் எடுத்தோம்னா டோட்டல் வேஸ்ட் ஆகிடும்.
நான்
அது இல்லாமல் ஒட்டுக்காமல் அவங்களும் நிறைய சாப்பிட்ருவாங்க.
பத்து தின்னல, பத்து பத்து தின்னல, இருபது.
பத்து சாப்பிட்டியா? இருபது சாப்பிட்டியா? அவ்வளோதான் அப்புறம்.
நான் இருபது சாப்பிட்டேன், இருபது.
ம்
அவர் ரெண்டு எனக்கு
ஸ்வீட்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப லிமிட்டேஷனாக சாப்பிடுங்க. அதுவும் ஹோம்மேடாக முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க.
இந்தாங்க, இந்தா. ஒரு சத்தியமா கூட கொடுத்துட்டாடா. அதோ இது மாதிரி கையில இல்ல அந்த இது நீ நீ ஒன்று நான் ஒன்று கூட. ஆ, நீ மட்டும் ரெண்டு வச்சு இல்ல
ஸ்வீட் நல்லா இருக்காம்மா? போதும். ம் ஒரு ஸ்வீட்டு போதும். நீ ரெண்டு மூணு ஸ்வீட் சாப்பிட்டுட்ட. ஆ ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரைப் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நம்ம சேனலில் இன்னும் மோட்டிவேட்டடான நிறைய கண்டென்ட்ஸ், யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் மேக் பண்ணுறதுக்கு, அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும்.
இந்தாவா.
ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்லியாக சம் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
இந்தா.
வேண்டாமா? சரி வச்சிருங்க.
இல்ல, அவன் தான் சொல்லலாம்.
ம்,
நான் அவன்.
ஒன்று போதுமா?
ஆ.
ஆமாம்.
இந்தா, நம்ம சோறு.
ஸ்வெட்டரில் இருக்கக்கூடிய ஜிப்பை பிச்சுட்டு என்ன வேலையை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ம், குழந்தைங்கள இருக்கிற வீடே கொஞ்சம் ப்ரெஷர் தான். ஓகேம்மா, ஃப்ரெண்ட்ஸுக்கு பாய் சொல்லிடுங்க.
Bye bye. Good night. Good night.
ம்,
நீங்களும் தூங்கலாம் தூங்குங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ், ஆனா இது யார் சொட்டுல அவனோட சொட்டுரு நான் எடுத்து போட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே. ம், எதுக்கு அவன் தண்ணி மாற்றி போடுறேன்? அவங்கவுங்களுக்கு தானே எடுக்கணும்.
அப்புறம் என் சொட்டரு காணுமே, அப்புறம் அப்புறம் என்ன பண்றது?
காணமேனா தேடி கண்டுபிடிக்கணும், ஃபைண்ட் அவுட் பண்ணணும்.
சடுற பாரு, சாலு காஞ்சிருது.
இருக்கிறத அப்படியே எடுத்து போட்டுக்குதியா? இது உன்னோட ஸ்வெட்டர் இல்லைன்னு நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி உன்னோட ஸ்வெட்டர் வீடியோ நம்ம போட்டிருக்கோம்ல, அதனால்.
Bye bye bye.
Okay friends, bye.
Bye bye. Bye bye.